ஓகே, ஸோ செஷன்ல நம்ம விண்டோஸ் சர்வரோட இஓஎல் பத்தி பார்க்க போறோம். ஓகே, நம்ம what is end of life, end of support, general support பத்தி பார்த்தோம். இப்போ இதுல விண்டோஸ் சர்வர்ல எண்ட் ஆஃப் லைஃப் பத்தி பார்க்க போறோம், எண்ட் ஆஃப் சப்போர்ட் பத்தி பார்க்க போறோம். எண்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது அந்த ப்ராடக்ட் அதுக்கு மேலே யாரும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அந்த ப்ராடக்ட்டை நீங்க வாங்கவும் முடியாது. எண்ட் ஆஃப் சப்போர்ட் அப்படிங்கிறது அந்த ப்ராடக்ட்க்கு எந்த ஒரு அப்டேட், பேட்ச் அப்டேட், ஃபிக்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. எண்ட் ஆஃப் ஜென்ரல் சப்போர்ட் அப்படிங்கிறது அந்த ஒரு ப்ராடக்ட்க்கு உங்களால் கேஸ் ரைஸ் பண்ண முடியாது, அதாவது சப்போர்ட், அந்த டெக்னிக்கல் சப்போர்ட் கால் பண்ணி கேஸ் ரைஸ் பண்ண முடியாது. விண்டோஸ் சர்வரை பொறுத்த வரைக்கும் வெர்ஷன்ஸ் இருக்கு. Two thousand twelve, two thousand eight வந்து ரொம்ப பழசு, சரிங்களா? டூ தௌசண்ட் எயிட்லாம் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து எண்ட் ஆஃப் லைஃப் ஆயிடுச்சு. Two thousand eight, two thousand twelve R two, two thousand sixteen, two thousand nineteen, two thousand twenty twenty two, twenty twenty five இதுதான் விண்டோஸ் சர்வரோட வேர்ஷன்ஸ். ஸோ நம்ம அஃபீஷியல் வெப்சைட்லேயே பார்ப்போம் விண்டோஸ் சர்வர் வேர்ஷன்ஸ். ஸோ இதில் விண்டோஸ் சர்வர் டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ரிலீஸ் ஆயிருக்கு. End of servicing availability date two thousand சிக்ஸ்டீனில் release ஆயிருக்கு. ஸோ மேக்ஸிமம் இது வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும், சரிங்களா? டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ரிலீஸ் ஆயிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி நைன் சர்வர் வந்துட்டு டூ தௌசண்ட் எயிட்டில் ரிலீஸ் ஆச்சு. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் வந்து வரைக்கும் அவைலபிளாக இருக்கும், சப்போர்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சர்வருக்கும் அவன் வந்து கொடுத்துருக்கான் பாருங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூக்கு என்ன, டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுக்கு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கான். இப்போ பழசு பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெல் ஆர் டூக்கு end of support date is two thousand twenty three. So என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ ஒரு நம்ம இதுக்கு முன்னாடி ஹார்ட்வேரோட end of life, end of support பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டமோட எண்ட் ஆஃப் சப்போர்ட். அதாவது நீங்க விண்டோஸ் சர்வராக எடுத்துக்கலாம் அல்லது லினக்ஸ் சர்வராக கூட எடுத்துக்கலாம், what ever it is. உதாரணத்துக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெல் ஆர் டூக்கு எண்ட் ஆஃப் சப்போர்ட் ஆயிடுச்சு, end of support and end of life, general support எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்போ என்னெல்லாம் நமக்கு கிடைக்காது அப்படின்னா, இந்த ஒரு சர்வர்ல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க கால் லாக் பண்ண முடியாது. மைக்ரோசாஃப்ட்ல இருந்து நம்ம ப்ரீமியம் சப்போர்ட் எடுத்தீங்கன்னா கால் லாக் பண்ணி இப்போ உதாரணத்துக்கு அந்த சர்வர் வந்து கிராஷ் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ஓஎஸ் பிரச்சனைனால அந்த சர்வர் கிராஷ் ஆயிடுச்சு. அது எதனால கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கால் லாக் பண்ண முடியாது, அதாவது கேஸ் ரைஸ் பண்ண முடியாது. இது வந்து டெக்னிக்கல் சப்போர்ட்னு சொல்லுவாங்க, கேஸ் ரைஸ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது. Second point, end of support முடிஞ்சிருச்சுன்னா they will not release us any security patches, hot fix, updates. Security patch release பண்ண மாட்டான், ஹாட் ஃபிக்ஸ் ரிலீஸ் பண்ண மாட்டான், விண்டோஸ் அப்டேட் ரிலீஸ் பண்ண மாட்டான். அப்ப இந்த மூணுமே இல்லாட்டி அது கிட்டத்தட்ட ஒரு டெட் மாதிரி. சி விண்டோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வர் வந்து ப்ராப்பரா இருக்கணும், பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னா விண்டோஸ் அப்டேட் ரெகுலராக இன்ஸ்டால் பண்ணணும், விண்டோஸ் செக்யூரிட்டி அப்டேட் ரெகுலராக இன்ஸ்டால் பண்ணணும், ஹாட் ஃபிக்ஸ் ரெகுலராக போடணும். சரிங்களா? So what is Windows update அப்படின்னா, இப்போ ஒரு பிரச்சனை வருது, அந்த விண்டோஸ் சர்வரில் ஒரு பிரச்சனை வருது. உதாரணத்துக்கு ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஏதாவது ஓப்பன் பண்ணால் விண்டோஸ் சர்வர் வந்து ஹேங் ஆயிருது. இது வந்து யூனிவர்சல் பிரச்சனை. சரி, இது இது ஒரு யூனிவர்சல் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு அவன் வந்து ஒரு ஹாட் ஃபிக்ஸ் கொடுப்பான் அல்லது விண்டோஸ் பேட்ச் அப்டேட் கொடுப்பான். அப்படி கொடுத்தா அது சரியாகும், அந்த பிரச்சனை வந்து சரியாகும். அது இன்ஸ்டால் பண்ணோம்னா. அது இன்ஸ்டால் பண்ணாம விட்டோம்னா எகைன் எகைன் அந்த பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ நமக்கு அது வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், அந்த ப்ராப்ளம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த விண்டோஸ் அப்டேட்டையோ ஹாட் ஃபிக்ஸையோ கொடுக்கல அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அடுத்து செக்யூரிட்டி அப்டேட். செக்யூரிட்டி அப்டேட் அப்படிங்கிறது செக்யூரிட்டி பிரீச். உதாரணத்துக்கு ஒரு வைரஸ் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வைரஸ் வந்திருக்கு, ஒரு ரேன்சம்வேரோ ஏதோ ஒரு அட்டாக்.
ஜி ஒரே ஒரு நிமிஷம். என்ன
ஆ சொல்லுங்க.
ஜி ஒரு நிமிஷம். மூணு விஷயம் சொன்னீங்கல்ல, security patches, updates and third இது என்னது?
Security patches, up Windows update, hot fix.
Hot ஃபிக்ஸ்னா என்ன ஜி?
Hot fix அப்படிங்கிறது இப்போ ஒரு யூனிவர்சலா ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு அவனா ஒரு ஹாட் ஃபிக்ஸ் கொடுப்பான், விண்டோஸ் அப்டேட்ல கொடுப்பான் ஹாட் ஃபிக்ஸ்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்றோம், அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்றப்ப அது இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குது, அல்லது ஏதோ எரர் த்ரோ பண்ணுது. அந்த மாதிரி சினாரியோல அவன் ஒரு ஹாட் ஃபிக்ஸ் கொடுப்பான். இது நிறைய பேர் கேஸ் ரைஸ் பண்ணான். இந்த யூனிவர்சலா உலகம் ஃபுல்லாவே நிறைய பேர் விண்டோஸ் யூஸ் பண்றாங்க, நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்கு இந்த மாதிரி பண்றப்ப இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டைம்ல they will do for hot fix
Sir, hot fix means ஒரு சொல்யூஷன் இருக்குங்களா சார்?
Windows. ஆமா ஆமா, டெம்பரரி சொல்யூஷன் வச்சுக்கோங்களேன்.
Okay sir.
Windows update,
Okay.
Kind of kind of patches, right?
hot fix, ah kind of patch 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 அப்படிங்கிறது பேட்ச் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். செக்யூரிட்டி அப்டேட் இருக்கும், ஹாட் ஃபிக்ஸ் எல்லாமே இருக்கும். ஹாட் ஃபிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கான ஒரு சின்ன ஒரு software code, software கோடு கூட இங்க வச்சுக்கலாம்.
Uh, speci- specific specific to that uh, particular uh, issue.
Specific to the
Particular issue, that is uh, particular issue.
ah yeah particular issue. ஆ அதுதான் இப்போ சொன்னீங்களா, அதுதான். Not only application issue, ஏதோ ஒரு இஷ்யூ வரலாம். ஒரு சம்டைம்ஸ் வந்து அதோட ஏதோ ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுற நிக்கார்டு டிஸ்கனெக்ட் ஆகும், நிறைய இருக்குது. சரிங்களா? அதை நம்ம விண்டோஸ் அப்டேட்ல பார்க்கலாம், ஒரு கிளாஸ் எடுப்பேன் தனியா. ஓகே, இந்த மூணுமே உங்களுக்கு கிடைக்காது. விண்டோஸ் அப்டேட் கிடைக்காது, ஹார்ட் ஃபிக்ஸ் கிடைக்காது, செக்யூரிட்டி பேட்ச் கிடைக்காது. செக்யூரிட்டி பேட்ச் பொறுத்த வரைக்கும் டே பை டே வந்து வல்னரபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நம்மளோட செக்யூரிட்டி வந்து த்ரெட்ல இருக்குது. லைக் ரேன்சம்வேர் அட்டாக் வருது, ஸ்பைவேர் அட்டாக் வருது. அப்ப அதை இப்போ சப்போஸ் ஒரு அட்டாக் வருதுன்னா அதை சரி பண்றதுக்கு the Microsoft will release the security patch. லேட்டஸ்டா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு யூனிவர்சலா, ஞாபகம் இருக்கா எல்லாத்துக்கும்?
தெரியும் டாடி.
க்ரௌட் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் கரப்ட் ஆகி பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கு மைக்ரோசாஃப்ட் பேட்ச் வந்து அதுக்கடுத்து கொடுத்தான். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வர்றப்ப அவன் பேட்ச் கொடுப்பான். அப்ப இந்த செக்யூரிட்டி பேட்ச் நீங்க இன்ஸ்டால் பண்ணலன்னா உங்க சர்வர் வந்து த்ரெட்ல இருக்கும். வல்னரபிலிட்டி வல்னரபிலிட்டி அப்படின்னா அது வந்து எப்பனாலும் சைபர் அட்டாக் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இந்த மூணுமே உங்களுக்கு வந்து கிடைக்காது எண்ட் ஆஃப் சப்போர்ட் போயிருச்சுன்னா.
வீக்னஸ்.
அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, but still why the customers are running with end of life support? நான் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், still the Windows server twenty twelve வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. யாராவது விண்டோஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்தால் உங்களுக்கு தெரியும். எனி ஒன் இதுல விண்டோஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் யார் இருக்கீங்களா? System administrator, Windows administrator. So Windows administrator இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய என்வரான்மெண்ட்ல இப்போ வந்து Windows server twenty twenty two twenty twenty five release பண்ணிட்டான், but still the customers are running with twenty twenty twelve. ஏன் அப்படின்னா application dependency.
Yes bro, twenty twelve ஓடுது. இஎஸ்யூ மூலியமா சில கஸ்டமர் பேட்ச் பண்றாங்க ப்ரோ.
ஆ
ஸ்பெஷல் கன்சர்ன்ல.
ஸோ நீங்க ஒரு விண்டோஸ் அட்மினா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ளிகேஷன் டிபெண்டன்சி அப்ளிகேஷன் டிபெண்டன்சினா ஒரு ஒரு பழைய அப்ளிகேஷன் இருக்கும், அந்த அப்ளிகேஷனுக்கு வந்து அப்டேட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அப்ளிகேஷன் விண்டோஸ் சர்வர் டுவெண்ட்டி டுவெல்ல மட்டும் தான் ரன் ஆகும், லேட்டஸ்ட் ரன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி சினாரியோல டுவெண்ட்டி டுவெல் தான் வேற வழி இல்லாமல் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் செகண்டு ஓல்டர் ஹார்ட்வேர். இப்போ ஹார்ட்வேர் ரொம்ப பழைய லெகசி ஹார்ட்வேராக இருக்கும். அதில் ஓல்டர் ஹார்ட்வேர் லெகசி ஹார்ட்வேர்னு சொல்லலாம் நம்ம. நான் அப்படி சொன்னல, பழைய ஹார்ட்வேராக இருக்கும், லெகசி ஹார்ட்வேர். ஸோ லெகசி ஹார்ட்வேர்னா ரொம்ப பழைய ஹார்ட்வேர்னு அர்த்தம். அந்த மாதிரி ஹார்ட்வேர்ல நீங்கள் லேட்டஸ்ட் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ண முடியாது, which means two thousand சிக்ஸ்டீனோ two thousand நைன்டீனோ install பண்ண முடியாது. சிஎஸ் ஒரு ஓஎஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது லேட்டஸ்ட் ஹார்ட்வேர், லேட்டஸ்ட் ஓஎஸ் வந்து லேட்டஸ்ட் ஹார்ட்வேர்ல தான் கம்பேட்டபிள் இருக்கும். ஓல்டர் ஓஎஸ் வந்து ஓல்டர் ஹார்ட்வேர்ல கம்பேட்டபிள் இருக்கும். இப்போ புதுசாக தயாரிச்சு வர்ற ஹார்ட்வேர்ல டூ தௌசண்ட் டுவெல் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது.
பழைய ஹார்ட்வேர்ல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் இன்ஸ்டால் பண்ண முடியாது, கம்பேட்டபிள் இஷ்யூ வரும். அப்போ ஒரு ஓல்டர் ஹார்ட்வேர் வச்சிருக்கேன் நான் என்னோட என்வரான்மெண்ட்ல, பட் எனக்கு வந்து காஸ்ட் பிரச்சனையா இருக்குது, என்னால் அந்த ஹார்ட்வேர் அப்டேட் பண்ண முடியல. அப்போ அந்த சினாரியோல நான் என்ன பண்ணுவேன், வேற வழி இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெல் தான் வச்சிருப்பேன். ஸோ இந்த சினாரியோக்காக தான் இந்த customer still running for two thousand twelve R two. சரிங்களா? So two thousand twelve R two ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சப்போர்ட் முடிஞ்சிருச்சு. Two thousand eight R two two thousand twenty டூவில் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த அஃபீஷியல் வெப்சைட்ல பார்த்தா தெரியும் அந்த அதோட எண்ட் ஆஃப் லைஃப் எப்போ வரைக்கும் இருக்குது, எண்ட் ஆஃப் சப்போர்ட் எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்த்துக்கலாம். Okay, this same applicable for Linux server and also Windows eleven, Windows ten O S தான். சர்வருக்கும் இது அப்ளிகபிள், கிளைண்ட் ஓஎஸ்க்கும் இதுதான் அப்ளிகபிள். சரிங்களா? Windows server so இதில் போட்டிருக்காங்க Windows server two S support. இது வந்து வேர்ஷன் நேம் கொடுத்துருக்கான். ஓகே ஓகே எஸ், வேற டவுட்ஸ் தான் கேளுங்க, நான் செஷன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். Any doubts?
ஆ, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அதாவது இப்போ நம்ம வந்து VMware அட்மினிஸ்ட்ரேட்டர்னா நம்ம வந்து VMware host அது மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுவோமா, இல்ல விண்டோஸையும் நம்ம இஷ்யூஸும் பார்க்கணுமா?
ஓகே, சரி, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், if you are going if you are placing for the Windows plus VMware administrator, அது விண்டோஸும் நீங்கள் தான் அப்படி ரோல் இருக்குது.
ம்.
நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான் இதை, பட் எகைன் எக்ஸ்பிளைன். நீங்கள் வந்து விண்டோஸ் அண்ட் VMware அட்மினிஸ்ட்ரேட்டராக போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
அப்ப நம்ம ரெண்டுமே பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது
ரெண்டுமே நீங்கள் பார்க்கணும். விண்டோஸ் சர்வர்ஸையும் நீங்கள் மேனேஜ் பண்ணணும், VMware விஸ்பியரும் மேனேஜ் பண்ணணும்.
சரி.
இப்போ நீங்கள் வந்து VMware மட்டும் தான் போறீங்க, VMware அட்மினிஸ்ட்ரேட்டர் மட்டும் தான் போறீங்க அப்படின்னா
சரி இப்போ ம். ம்.
you will have to manage only the VMware. Windows server நீங்கள் மேனேஜ் பண்ண தேவையில்ல.
ஓகே. இப்போ இதுல என்ன டவுட்னா எனக்கு, இப்போ நம்ம அஹ், ஒரு ஹார்ட்வேர் ஃபுல்லா வந்து நம்ம கம்ஃபர்டபுள் அந்த எண்ட் ஆஃப் லைஃப் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து புது ஹார்ட்வேர் நம்ம வாங்கிட்டோம்.
ம்
இப்போ ஹார்ட்வேர் வாங்கிட்டோம், அதில் வந்து நம்ம வந்து ஒரு ஐம்பது ஓஷ் ஐம்பது விஎம்ஸ் ரன் ஆயிட்டு இருக்குன்னு வச்சிங்களேன்.
ம்
அப்போ நம்ம அதில் மூவ் பண்ணும்போது ஒன்று ரெண்டு சர்வர் வந்து சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்போ நம்ம எப்படி பண்ணுவோம்?
ம் இல்லை இல்லை திருப்பி கொஸ்டின் கேளுங்க, என்னால் புரிஞ்சுக்க முடியல கொஸ்டின்.
இப்போ இப்போ வந்து ஒரு சர்வர் வந்து எண்ட் ஆஃப் லைஃப் ஆயிடுச்சு. நான் வந்து புது சர்வர் ஒன்று வாங்கிட்டேன்.
சரி, ம்.
ஓகேங்களா? இங்க இரு இதுல இருக்க விஎம்ஸ் எல்லாம் நான் புது சர்வருக்கு மூவ் பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது.
மைக்ரேட் பண்றேன். ஓகே. ஆ
மைக்ரேட் பண்ணும்போது எனக்கு தெரியுது, அதுல ஒரு அஞ்சு சர்வர் வந்து இந்த புது சர்வருக்கு காம்பேட்டபிள் கிடையாது. ஓல்டு வெர்ஷன்ல ஓல்டு இதுல தான் ரன் ஆகும். அப்படிங்கிறம்போது எப்படி நம்ம என்ன எப்படி பண்ணணும்?
சி இப்போ என்னன்னா விர்ச்சுவல் மிஷினை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இஎஸ்எக்ஸ் பேஸ்டு. அந்த இஎஸ்எக்ஸ் சப்போர்ட் பண்ணா போதும், நீங்க மைக்ரேட் பண்ணிக்கலாம்.
ம்.
அதை பத்தி நாளைக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். இஎஸ்எக்ஸ் என்னென்ன இஎஸ்எக்ஸ் வெர்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதுல எது end of life end of சப்போர்ட்னு நாளைக்கு கிளாஸ் எடுத்தா உங்களுக்கு அது புரிஞ்சிடும்.
ம்.
இப்போ நான் சொல்ல வந்தது என்னன்னா, மேக்ஸிமம் விஎம் மைக்ரேஷன்ல பிரச்சனை இருக்காது. You can migrate the V Ms. ஏன்னா இஎஸ்எக்ஸ்ஐ தான் அது full and full, V M E S X தான் ஃபுல் அண்ட் ஃபுல், அதில் பிரச்சனை இருக்காது.
ம். ஓகே.
சரியா? நான் நாளைக்கு விண்டோ விஎம்ஆர் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ உங்களுக்கு புரியாது.
ம். சரி, ஓகே.
நெக்ஸ்ட் கிளாஸ்ல விஎம்ஆர் வேர்ஷன்ஸ் என்னென்ன வேர்ஷன்ஸ் இருக்குது, அது எதெல்லாம் இஓஎல் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றேன் நான்.
சரி, ஓகே.
எனி எனி டவுட்ஸ் இல்லாட்டி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே ஃபைன் எஸ். ஸோ நாளைக்கு நம்ம கிளாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.